Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பெரியார் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு நேத்து.
தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் திமுகவின் சொத்து கிடையாது. திமுகவுக்கு குத்தகைக்கு எழுதிலாம் கொடுக்கல. அண்ணா அவர்கள் மக்களுக்கான ஒரு தலைவர், தந்தை பெரியார் அவர்கள் மக்களுக்கான ஒரு தலைவர், ஐயா எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கான ஒரு தலைவர்கள். அவர்களை யாரு வேண்டுமானாலும் கொண்டாடலாம். பெரியார் திடலுக்கு போகக்கூடாதா? பெரியார் என்பது நம்ம மண்ணுக்கான தலைவருங்க. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு போர் குரலாக இருந்தவர் தந்தை பெரியார் அவருங்க. தந்தை பெரியார் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் ஒரு அணுவும் அசையாதுங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பெரியார் அவர்களின் மீது தீராத பற்று கொண்டவர் எங்கள் தலைவர் அவர்கள். அவர் தலைவர் அவர்களுடைய படங்களில் சில வரிகளை பார்த்தா கூட பெரியார் அவர்களுடைய பெயரை மேற்கோள் காமிச்சு பாடல் வரிகள்லாம் இருக்கு. தந்தை பெரியார் நினைவிடத்திற்கு போறதற்கு முன்னாடி வரைக்கும் இங்க சமூக ஊடகத்துல என்ன பரப்புரை மேற்கொண்டீங்க? இவர் வந்து பிஜேபி பி டீமு, RSS சொல்லி தான் வந்து கட்சியை உருவாக்குறாரு என்று ஒரு பொய்யான அவதூறுகளை முன்வைத்தீங்கல்ல, அதையெல்லாம் அடித்து தவிடு பொடியாக்கியிருக்காரு எங்க தலைவர் அவர்கள். பெரியார் என்கின்ற ஒரு தலைவனை நம்மை கையில் எடுக்கின்ற பொழுது நமக்கு ஆதரவானவர்கள் யார், நமக்கு எதிரானவர்கள் யார் என்று களமே தீர்மானிக்குது. பெரியாருடைய நினைவிடத்திற்கு சென்று வருகின்ற பொழுது எங்க தலைவர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பயணம், என்னுடைய பாதை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நகர்வு என்பது சமூக நீதி அரசியல் நகர்வாக இருக்கும், சமத்துவ அரசியல் நகர்வாக இருக்கும், சாதி ஒழிப்பு அரசியல் நகர்வாக இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமை என்கின்ற ஒரு உணர்வோடு இருக்கணும். நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. மற்ற கட்சிகளை வாழ்த்துவார்கள் பாராட்டுவார்கள் என்பதற்காக அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டு மக்களை நம்பி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் அரியணைகள் அமர்த்துவார்கள் என்கின்ற ஒரு பார்வையோடு நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் எங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற பார்வை தான் ரொம்ப முக்கியமானது. மக்கள் எங்களை கொண்டாடுறாங்க, வரவேற்கிறாங்க, பாராட்டுறாங்க. குடும்பம் குடும்பமாக, கூட்டம் கூட்டமாக கட்சியில் இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. எங்கள் மீது நம்பிக்கை வைத்ததுனால தானே கட்சியில் இணைகிறாங்க. இது வரைக்குமே 90 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கட்சியில் உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க.
மாநாடு ஏன் டிலே ஆகுது?
எந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எங்க தலைவர் அவர்கள் வந்து ஒரு காற்றாற்று வெள்ளம் போன்றவர், சுனாமி போன்றவர் அவர். எங்க தலைவர் சொடக்கு போட்டாருன்னா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுரும். பரவாயில்ல மாநாட்டை நம்ம நடத்துவோம் அப்படின்னா அங்க வரக்கூடிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இங்க காவல்துறை இருக்கா? 5 லட்சம் பேர் வராங்கன்னா நீங்க எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? சொன்ன தேதியில நம்ம மாநாடு நடத்துறோம், தோழர்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு ஒரே ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா விக்கிரவாண்டி தாங்குமா?
பெரியார் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு நேத்து அவருடைய நினைவிடத்துல விஜய் அவர்கள். இதுதான் கொள்கையினுடைய ட்ரெய்லர்னு எடுத்துக்கலாமா? மாநாட்டுல பேசக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு ஒரு ட்ரெய்லரா செயல் மூலமா காட்டிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
பிப்ரவரி 2ஆம் தேதி தலைவர் தளபதி அவர்கள் வந்து கட்சி அறிவிக்கின்ற பொழுது ஒரு 3 பக்க அறிக்கைகள் வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையிலே எங்களுடைய கொள்கையை நாங்கள் சொல்லிட்டோம். அந்த கொள்கையை உள்வாங்குவதற்கு உங்களுக்கு லேட்டாயிருக்கு. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கொள்கையை முன்வைத்து தான் எங்களுடைய அரசியல் பயணம் என்று தலைவர் அவர்கள் சொன்னாங்க. சமூக நீதி பாதையில் எங்களுடைய அரசியல் பயணம் இருக்குன்னு சொன்னாங்க. சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் என்று தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த மூன்று பக்க அறிக்கைக்கு பிறகு தலைவர் அவர்கள் வந்து ஒரு உறுதிமொழி படிவத்தை வெளியிட்டாங்க. அந்த உறுதிமொழி படிவத்திலே எங்களுடைய கொள்கையை மிக தெளிவாக நாங்கள் சொல்லிட்டோம், உறுதியாக சொல்லிட்டோம். அதை உணராம நீங்க வந்து இன்னைக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்துக்கு போனதுக்கு பிறகுதான் இதுதான் உங்களுடைய கொள்கையா அப்படின்னு கேட்குறீங்கல்ல, அது வந்து உங்களுடைய புரிதல் தவறாக இருக்கு.
இல்லையே, கொடியேற்று விழா அந்த நிகழ்வுல பேசும்போது கூட கட்சியினுடைய கொள்கை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்ல கட்சி கொடியில இருக்கக்கூடிய அந்த குறியீடுகளுக்கு பின்னாடி இருக்க வரலாறா இருக்கட்டும், இது எல்லாமே மாநாட்டுல சொல்றேன்னு சொல்றாரு.
இல்ல, அதுக்கு முன்னாடி அந்த அறிக்கையிலே சொல்லிட்டார்ல, என்னுடைய கட்சி அரசியல் பயணம் என்பது, என்னுடைய சித்தாந்தம் என்பது இதை நோக்கி தான் இருக்கும். சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், மத நல்லிணக்கம், இது போன்ற முற்போக்கான அரசியல் பயணத்தை நோக்கி நான் பயணிக்கிறேன் என்பதை அவர் வந்து உறுதிமொழி படிவத்துல சொல்லிட்டாங்க. 3 பக்க அறிக்கையிலையும் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நம்பாத நீங்க தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்றதுக்கு பிறகுதான் இப்ப நாங்க பிஜேபி பி டீம் இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, இல்லைன்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறீங்க.
பிஜேபி பி டீம் இல்லைன்னு. ஓகே
ஆனா அவர் தந்தை பெரியார் நினைவிடத்திற்கு போறதற்கு முன்னாடி வரைக்கும் இங்க சமூக ஊடகத்துல என்ன பரப்புரையை மேற்கொண்டீங்க? இவர் வந்து பிஜேபி பி டீமு, RSS சொல்லி தான் வந்து கட்சியை உருவாக்குறாரு என்று ஒரு பொய்யான அவதூறுகளை முன்வைத்தீங்கல்ல, அதையெல்லாம் அடித்து தவிடு பொடியாக்கியிருக்காரு எங்க தலைவர் அவர்கள். தந்தை பெரியார் அவருடைய நினைவிடத்துக்கு சென்று வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று கற்பித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். சாதி வெறி மனிதனை சாக்கடையாக்கும், மதவெறி மனிதனை கொடிய மிருகமாக்கும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் எங்களுடைய கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு எங்க தலைவர் தளபதி அவர்கள் நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்தியிருக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு அரசியல் நகர்வு, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல். எங்களுடைய கொள்கை என்ன, எங்களுடைய சித்தாந்தம் என்ன, எங்களுடைய பயணம் எதை நோக்கி செல்கிறது என்பதை எங்க தலைவர் அவர்கள் அதிகாரப்பூர்வமா உங்களுக்கு சொல்லிட்டாங்க.
ஓகே. தமிழக வெற்றி கழகத்துல திராவிடம் அப்படின்ற வார்த்தை கிடையாது, மாற்று அரசியல கையில எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு தெளிவு எல்லார் மனதிலையும் இருந்தது. ஆனா இன்னைக்கு தமிழிசை அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்க, இவங்க மற்றும் ஒரு திராவிட கழகங்கள்ல தான் வந்து இருக்காங்க, வந்து நிக்கிற அந்த வரிசையில தான் வந்து நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நாங்க மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி. ஒரு மாற்றம்னா ஒரு புதுவிதமான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தலைவர் தளபதி அவர்கள் வராங்க. ஒரு உச்ச நிலையில், சினிமா துறையில் மிக உச்ச நிலையில் இருக்கின்ற ஒரு நபர் அந்த மிகப்பெரிய மகுடத்தை தூக்கி எறிந்து விட்டு நான் மக்களுக்கு நல்லது செய்ய போறேன் அப்படின்ற ஒரு உயர்ந்த பார்வையோடு வராங்க. எங்களுடைய அரசியல் என்பது மக்களுக்கான அரசியலுங்க, கொள்கை சார்ந்த ஒரு அரசியலுங்க, மனிதம் சார்ந்த ஒரு அரசியலை நோக்கி நம்ம முன்வைக்கிறோம். இங்க வந்து திராவிடம், தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த பிரிவினை சொல்லாடல நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. அந்த சொல்லாடலுக்குள்ள நாங்க போக விரும்பல. எங்களுடைய அரசியல் என்பது ஒரு கொள்கைக்கான ஒரு அரசியல். சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், இதை தான் தமிழ் தேசியமும் சொல்கிறது, திராவிட சித்தாந்தமும் சொல்கிறது. அதை நோக்கி தானே எங்களுடைய அரசியல் பயணம் வருது. இப்ப தந்தை பெரியார் அவர்களும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களும், ஐயா காமராஜர் அவர்களும், ஐயா காயிதே மில்லத் அவர்களும் யாருக்காக போராடினாங்க, யாருக்காக வேலை செஞ்சாங்க? சமூக நீதி வேண்டும், சமத்துவம் வேண்டும், ஜனநாயகம் வேண்டும், மதச்சண்டை கூடாது, சாதி சண்டை கூடாது, மக்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்று தானே இந்த தலைவர்கள் எல்லாம் போராடினாங்க.
அந்த தலைவர்களை கொள்கை தலைவர்களாக முன்வைத்து நாங்கள் ஒரு அரசியல் பயணம் செய்ய வரோம். பயணம் செய்ய வருகின்ற பொழுது இது மக்களுக்கான ஒரு கட்சி. எங்களுடைய அணி என்பது மக்களுக்கான ஒரு அணி. எங்களுடைய டீம் என்பது நாங்கள் மக்களுக்கான ஒரு டீம். மக்களோடு கூட்டணி வைத்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் வருகிறது. இதே பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களுடைய கொள்கை பிரகடனம் என்ன தெரியுமா? கழகங்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சி நாங்கள் உருவாக்கியிருக்கோம்ல, அப்ப எங்க கட்சியில கழகம் இருக்குதானே? அதை உணர்ந்து, அதாவது எதிரிகள் எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி இறைக்கிறாங்க. மக்களுக்கு தெளிவாக தெரியும் நாங்கள் யாருக்காக வருகிறோம், எந்த பார்வையோடு வருகிறோம், எங்களுடைய அரசியல் சித்தாந்தம் எதை நோக்கி இருக்கிறது. இந்த மண்ணுக்கான அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம், தமிழ்நாட்டு வாழ்வியலுக்கான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம், மாநில சுயாட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும் என்கின்ற அரசியலை முன்னெடுக்கிறோம், இந்தியாவின் இறையாண்மைக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கும் என்பதை எங்கள் தலைவர் அவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் எங்களுடைய அரசியல் என்பது ஒரு மக்களுக்கான ஒரு அரசியலா இருக்கு. மற்றும் ஒரு அரசியல் கட்சியோடு ஒப்பிட வேண்டாம். எங்களுடைய அரசியல் கட்சி என்பது மாற்றத்தை உருவாக்கக்கூடிய முதன்மையான ஒரு அரசியல் கட்சியாக வருகிறது. எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் முதன்மை சக்தியாக, பிரைமரி ஃபோர்ஸாக எங்களுடைய தலைவர் வர்றார்.
இல்ல, ஒப்பீட்டை தாண்டி இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு திமுக வகையறாக்கள், திமுக மதிமுக மாதிரியான கட்சிகள் எல்லாருமே வந்து கடவுள் மறுப்பு பேசுவாங்க, பெரியாரை வந்து கும்பிடுவாங்க. அந்த வகையில அவங்க பொட்டு வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. இந்த பக்கம் மதிமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்துக்கள் பண்டிகைக்கும் விஷ் பண்ணுவாங்க, இஸ்லாமிய பண்டிகைகளுக்கும் விஷ் பண்ணுவாங்க, பெரியாரையும் கொண்டாடுவாங்க, அண்ட் அதே சமயம் திராவிடமும் பேசுவாங்க. இப்ப ரெண்டு கொள்கைகள் இருக்கும்போது நீங்க எந்த கோட்டை பின்பற்றி போறீங்க அப்படின்ற ஒரு வகை இருக்கு.
இல்ல, நம்மளுடைய கட்சி இல்ல, நம்மளுடைய கட்சி என்பது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு சமத்துவ கோட்பாடு, எம்மதமும் சம்மதம் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தோடு தான் நம்ம பயணிக்கிறோம். எங்க தலைவர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவருங்க. எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர். எங்களுடைய கட்சியில 90% பேர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் தான். அது இந்து கடவுளை கும்பிடுவாங்க, கிறிஸ்துவ கடவுளை கும்பிடுவாங்க, முஸ்லீம் கடவுளை கும்பிடக்கூடிய தோழர்கள் தான் எங்க கட்சியில அதிகமா இருக்கிறாங்க. கடவுள் மறுப்பை பேசக்கூடியவர்கள் சில எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய தோழர்கள் தான் எங்க கட்சியில இருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து சாமிக்கு எதிரானவர்கள் கிடையாது. கும்பிடுறோம் சாமி அப்படின்ற அடக்குமுறை இருக்குல்ல, அதற்கு எதிரானவர்கள் நாங்க. மக்களுடைய உணர்வுக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம். ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு உணர்வு இருக்கு. அவர்கள் மனதளவில் ஒரு கடவுளை உள்வாங்கி கொண்டு இந்த கடவுள்கிட்ட நம்ம வழிபட்டா நம்ம வேண்டினது எல்லாம் நடக்கும், நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கும் என்கின்ற ஒரு உணர்வு இருக்கு பாத்தீங்களா? அந்த உணர்வை நாங்கள் காயப்படுத்தக்கூடியவர்கள் கிடையாது. எல்லா கடவுள்களையும் நாங்கள் வணங்குறோம், மதிக்கிறோம். எல்லா கடவுள் பண்டிகைகள் நேரங்கள்ல வந்து வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இப்ப அண்மையில கூட வந்து விநாயகர் சதுர்த்திக்கு எங்களுடைய தோழர்கள் கொடுத்த சுண்டல், கொழுக்கட்டை போன்ற பொருட்கள்லாம் கொடுத்தாங்க, உணவுப் பொருட்கள் கொடுத்தாங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம் தானே.
விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலையே, விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லலையே.
கடவுள் மறுப்பு என்பது வேறு, கடவுளை வைத்து அரசியல் செய்வது என்பது வேறு, மதப்பற்று என்பது வேறு, மதத்தை வைத்து வெறியை தூண்டி அதன் மூலம் கலவரத்தை ஏற்படுத்துவது என்பது வேறு. நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அண்ணாவினுடைய கோட்பாடை மிக தெளிவாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நம்முடைய கட்சி இருக்கிறது. யாருடைய உணர்வுகளையும் காயப்படுத்தக்கூடிய கட்சியாக எங்களுடைய கட்சி கிடையாது. எல்லாருடைய உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது.
இல்ல திமுகவுடைய பாணியை பின்பற்றுறாங்களோ இவங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுதுல.
இல்ல, திமுகவினுடைய
ஏன்னா விநாயகர் ரம்ஜானுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, ஓணம்க்கு கூட வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, பெரியார போய் சந்திக்கிறாங்க.
இல்லைங்க, திமுகவினுடைய பாணியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய பாணி வந்து மக்களுக்கான ஒரு பாணிங்க. தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் திமுகவின் சொத்து கிடையாது. திமுகவுக்கு குத்தகைக்கு எழுதிலாம் கொடுக்கல. அண்ணா அவர்கள் மக்களுக்கான ஒரு தலைவர், தந்தை பெரியார் அவர்கள் மக்களுக்கான ஒரு தலைவர், ஐயா எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கான ஒரு தலைவர்கள். அவர்களை யார் வேண்டுமானாலும் கொண்டாடலாம். அந்த அடிப்படையில் பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் இந்த சமூகத்திற்காக போராடிய தலைவர்கள் எல்லோரையும் எங்களுடைய கொள்கை தலைவர்களாக நாங்கள் முன்வைத்து வர்றோம்.
பெரியாருடைய நினைவிடத்திற்கு போயிட்டு வந்ததுனால விஜய் அவர்கள் என்ன உணர்த்த வராரு? திமுக எதிர்ப்பா இல்ல பாஜக எதிர்ப்பா?
இல்லை, நாங்கள் வந்து பெரியாருடைய நினைவிடத்திற்கு சென்று வருகின்ற பொழுது எங்கள் தலைவர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பயணம், என்னுடைய பாதை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நகர்வு என்பது சமூக நீதி அரசியல் நகர்வாக இருக்கும், சமத்துவ அரசியல் நகர்வாக இருக்கும், சாதி ஒழிப்பு அரசியல் நகர்வாக இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, எல்லோரும் ஒற்றுமை என்கின்ற ஒரு உணர்வோடு இருக்கணும். அதாவது சாத்திரங்களை நம்புவதை விட உன் அறிவை நம்பு என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்போ அறிவை ஒரு புகுத்தக்கூடிய ஒரு அரசியல் பயணமாக எங்களுடைய அரசியல் பயணம் இருக்கும் என்பதை தலைவர் தளபதி அவர்கள் மக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார், பிரகடனப்படுத்துறார். எங்களுடைய அரசியல் என்பது தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஓங்கி முழங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்றாங்க, ஒவ்வொருவரும் தங்கள் கைகளில் பச்சை குத்தி கொள்ளுங்க தமிழ்நாடு தமிழருக்கென்று, ஒவ்வொரு வீட்டு இல்லங்களிலும் தமிழ்நாடு தமிழருக்கென்று ஓங்கி உறக்க முழங்குங்க. இது நம்ம மாநிலம், மாநிலம் பாதுகாக்கப்படணும், மாநில உரிமைகள் மீட்கப்படணும், நம் மாநிலத்தை விட்டு கொடுத்து விடக் கூடாது என்று முழங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய அரசியல் பயணம் இருக்குது. இது எங்களுடைய மாநிலம், இந்த மாநிலத்தினுடைய மொழி வளம், நிலவளம், நீர்வளம் எல்லாம் பாதுகாக்கப்படணும், நம்மளுடைய உரிமைகள் மீட்கப்படணும், அடிமைத்தனம் இருக்கக்கூடாது, தீண்டாமைகள் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, சாதி சண்டைகள் மத சண்டைகள் இருக்கக்கூடாது, எல்லோரும் சகோதரத்துவம் என்கின்ற உணர்வோடும் மத நல்லிணக்கம் என்கின்ற உணர்வோடும் நாம் இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு எங்கள் தலைவர் அவர்கள் சென்று மக்களுக்கு சொல்றாரு. என்னுடைய அரசியல் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சமத்துவ அரசியல் தான், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முற்போக்குத்தனமான அரசியல் தான். என்னுடைய அரசியல் ஒருபோதும் பிற்போக்குத்தனமான அரசியல் கிடையாது.
இல்ல அததான் கேக்குறேன்.
இங்க எதிர்கட்சிகள் கட்டவிழ்த்து விடுகின்ற அந்த BJP B team, RSS B team என்கின்ற ஒரு பொய்யான விஷம பிரச்சாரத்தை முன்வைக்கிறார்களே, அதெல்லாம் நான் கிடையாது. நான் இந்த மண்ணுக்கானவன், இந்த மக்களுக்கானவன், மக்களின் வாழ்வியலுக்கானவன் என்பதை பிரகடனப்படுத்தியிருக்காரு.
புரியுது, அததான் கேக்குறேன். பெரியார கையில் எடுக்கிறது மூலமா பெரியார் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு மனநிலை இங்க இருக்கு. ஆப்வியஸா வலதுசாரி மனநிலைன்ட்டு அந்த மனநிலை கொண்டவர்கள் இல்ல பாஜகவை கூட இருக்கட்டுமே, அவங்க எதிர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அப்ப பாஜகவை எதிர்த்து பெரியார கையில் எடுக்கிறாரா, இல்ல பெரியார சொந்தம் கொண்டாடுறாங்க, பெரியார் நமக்கானவர் அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்காங்க, பெரியார நம்ம மட்டும்தான் கொண்டாடணும்ட்டு அந்த குரூப்பை எதிர்க்கிறாரா விஜய்? அதை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
இல்ல, நம்ம யாருமே எதிர்க்கலைங்க. பெரியார் என்கின்ற ஒரு தலைவனை நம்ம கையில் எடுக்கின்ற பொழுது நமக்கு ஆதரவானவர்கள் யார், நமக்கு எதிரானவர்கள் யார் என்று களமே தீர்மானிக்குது. நேற்று தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு தலைவர் தளபதி அவர்கள் அங்க போறாங்க. அங்க போகும்போது ஒரு திமுக கட்சியை சார்ந்தவர், அவர் தொண்டர் கிடையாது, திமுக கட்சியினுடைய தலைமை கழக பேச்சாளர், அந்த கட்சியில் முக்கியமாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தன்னையே அறியாமல் தன் சட்டைப்பையில வந்து திமுகவினுடைய அந்த சின்னம் பொறிக்கப்பட்ட சட்டையை போட்டிருக்காரு. அதை கூட உணராமல் ஓடி வந்து எங்க தலைவர் அவர்களை பார்த்து ஒரு செல்ஃபி எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு தெரியாதா நம்ம வந்து நம்ம திமுகவுடைய சின்னம் பொறுத்து சட்டை போட்டிருக்கோம், இது நாளைக்கு ஒரு விமர்சனமாகும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா? அப்ப எங்க தலைவர் அவர்கள் கொள்கையில் மிக தெளிவாக இருக்கிறாரு. அவர் கொள்கையில் தெளிவாக இருப்பதால் தான் கொள்கை கொண்ட தோழர்கள் கூட ஓடி வராங்க. இப்ப திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அந்த சகோதரர் எனக்கு நல்லா தெரிஞ்சவர் தான். அவர் நல்ல ஒரு கொள்கை புரிதல் கொண்டவர், ஒரு பெரியாரிய பற்றாளர், அண்ணல் அம்பேத்கருடைய பற்றாளர், சமத்துவம் உருவாக வேண்டும் என்று பயணிக்கக்கூடிய ஒரு தோழர் தன்னையே அறியாமல் ஓடி வந்து தலைவரோடு புகைப்படம் எடுக்கிறாருன்னா அவருக்கு தெரியுது தளபதி அவர்கள் வந்து ஒரு கொள்கை தெளிவோடு வராங்க, மிக உயர்ந்த ஒரு சித்தாந்தத்தோடு வராங்க அப்படின்னு. இதனால் நம்ம கட்சியில நமக்கு என்ன பின்னடைவு ஏற்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு ஓடி வந்து புகைப்படம் எடுக்கிறார்ல, அந்த கருத்தியலை எங்க தலைவர் வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டாரு. நான் வந்து ஒரு கொள்கை தெளிவாக வரேன், ஒரு சாதாரண நடிகராக வரேன்னு நினைக்காதீங்க. நடிப்பு என்பது என்னுடைய ஒரு அடையாளம், என்னுடைய ஒரு தொழில். அதிலிருந்து நான் வருகின்ற பொழுது வெறும் நடிகராக வர்றேன்னு நினைக்காதீங்க. நான் மிக ஒரு கொள்கை தெளிவோடு வர்றேன், ஒரு உயர்ந்த பார்வையோடு வர்றேன். இந்த சமூகத்தில் சமூக சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கு. இங்க ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசு வந்து ஒரு அலட்சிய போக்கோடு இருக்கு, ஒரு மெத்தன போக்கோடு இருக்கு, தாந்தோன்றித்தனமாக செயல்படுது. இதையெல்லாம் மாற்றுவதற்கு ஒரு மாற்று சக்தியாக நான் வரேன் அப்படின்றதை மக்களுக்கு அழுத்தம் திருத்தமாக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப பெரியார் திடலுக்கு போகக்கூடாதா? பெரியார் என்பது நம்ம மண்ணுக்கான தலைவருங்க. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு போர் குரலாக இருந்தவர் தந்தை பெரியார் அவருங்க. தந்தை பெரியார் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டுல ஒரு அணுவும் அசையாதுங்க. தந்தை பெரியார் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாதுங்க.
முன்னாடியே பிளான் பண்ணதா போகணும் அப்படின்ட்டு.
ஏங்க, அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பெரியார் அவர்களின் மீது தீராத பற்று கொண்டவர் எங்கள் தலைவர் அவர்கள். அவர் தலைவர் அவர்களுடைய படங்களில் சில வரிகளை பார்த்தா கூட பெரியார் அவர்களுடைய பெயரை மேற்கோள் காமிச்சு பாடல் வரிகள்லாம் இருக்கு. அவர் வந்து ஒரு முற்போக்காக சிந்திக்கக்கூடியவர். அதுவும் குறிப்பா மண் மீது தீராத காதல் கொண்டவர், மண்ணின் மகன். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி இந்த மண்ணுக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுப்பார்? அப்ப அவர் பாக்குறாரு, இந்த மண்ணுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய தலைவர்கள் யார் என்று பார்க்கிறாரு. அந்த தலைவர்களை படிக்கிறாரு, அந்த தலைவர்களை உள்வாங்கி கொள்றாரு. உள்வாங்கி கொண்டு அவர்களுடைய பிறந்தநாள் அன்று நினைவிடத்துக்கு சென்று ஒரு மரியாதை செலுத்துறாரு. இதுதானே ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நடவடிக்கை. இதை பார்த்து எங்களுடைய எதிரிகளும் பயப்படுகிறார்கள், எங்களை எதிர்க்கக்கூடியவர்களும் பயப்படுறாரு. எங்களுக்கு இது ஒரு ஆரோக்கியமான ஒரு நகர்வு தான்.
புரியுது. திராவிட கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, பாஜகவுக்கு அப்பாற்பட்டு இங்க பொதுவா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்வி ஆரம்பத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில மாற்று அரசியல், தமிழ் தேசியம் தான் இவங்களை ஒன்றிணைக்குது அப்படின்ட்டு நிறைய பேச்சுக்களை கடந்து இன்னைக்கு பெரியார்னு வரும்போது நாம் தமிழர் கட்சி பெரியார் மேல விமர்சனம் வைக்கக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கும்போது இனிமே இந்த கூட்டணி பேச்சுக்கள் தொடருமா?
இல்லைங்க, அது பெரியார் மீது விமர்சனம் வைக்க வேண்டிய தேவையே கிடையாதுங்க. பெரியார் அவர்கள் இந்த மண்ணுக்காக போராடியவர், பெண் உரிமைக்காக போராடியது, பெண்கள் எல்லாம் படிக்க வேண்டும் என்று போராடியவர். அடுப்பாங்கரையில் கரண்டியை தூக்கி கொண்டிருக்கின்ற பெண்கள் எல்லாம் அந்த கரண்டியை தூக்கி எறிந்து விட்டு கைகளில் பேனாவை பிடிக்க வேண்டும், உயர்ந்த பதவிக்கு வரணும் அப்படின்னு போராடிய ஒரு தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். சாதி ஒழிப்புக்காக போராடிய ஒரு தலைவர், தீண்டாமைக்காக போராடிய ஒரு தலைவர், சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று போராடிய ஒரு தலைவர், 96 வயதிலும் மூத்திர சட்டியை கையில் பிடித்து கொண்டு வீதி வீதியாக சமத்துவத்திற்காக போராடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். அந்த தலைவர்களை எங்களுடைய கொள்கை தலைவர்களாக நாங்கள் உள்வாங்கி கொண்டு வருகின்ற பொழுது அதை பார்த்து எங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் பல லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்களே. நான் திரும்பவும் சொல்றேன், எங்களுடைய தலைவர் வந்து ஒரு முதன்மை சக்தியாக வராங்க, பிரைமரி ஃபோர்ஸாக வராங்க. எங்க தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும், தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று தான் எங்களுடைய தோழர்கள், எங்க கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் நாங்கள் உழைத்து கொண்டிருக்கோம். அதனால எங்க தளபதியை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் உறுதுணையாக போராடுவோம். கூட்டணிகளை குறித்து பேசுவது, எங்க மற்ற கட்சிகளை ஆதரிப்பது, இதெல்லாம் குறித்து தலைமை தான் முடிவு செய்வாங்க.
புரியுது. அப்ப மற்றும் ஒரு அதிமுகவுக்கு மாற்றா அந்த இடத்துல ஒரு பிரைம் ஃபோர்ஸா இருப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்கலாம்.
இல்லைங்க, எல்லா கட்சிக்கும் மாற்றாக தாங்க நாங்கள் வரோம். அதிமுக, திமுக, இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள், அடுத்து ஆள துடிக்கின்ற கட்சிகள், எல்லா கட்சிக்கும் ஒரு மாற்றாக தான் எங்க தலைவர் தளபதி அவர்கள் வராங்க. அதான் நான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை ஏன் சொல்றேன், பிரைமரி ஃபோர்ஸ்னா முதன்மை சக்தி, பிரதான ஒரு சக்தியாக தலைவர் அவர்கள் வர்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இல்லங்களிலும் மக்களின் உள்ளங்களிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு தலைவராக அவர் வராரு. ஒரு திட்டமிடலோடு மிகவும் ஒரு கட்டமைப்போடு வரக்கூடிய ஒரு தலைவர் தான் அவர். சாதாரண ஒரு நடிகராக இருந்தார். அந்த அந்த நடிகர் என்கின்ற நிலையிலிருந்து ஒரு இளைய தளபதியாக மாறினார். அதன் பிறகு தளபதியாக மாறினார். இன்று வந்து தலைவராக பரிணாமம் அடைஞ்சிருக்கிறார். தன் பின்னாடி வந்த ரசிகர்களை வந்து ஒரு ரசிகர் மன்றமாக வைத்திருந்தார். அதன் பிறகு அதை ஒரு நற்பணி மன்றமாக்கினார். அதன் பிறகு அதை மக்கள் இயக்கமாக மாற்றினார். அதன் பிறகு தமிழக வெற்றி கழகமாக ஒரு கட்சியாக பரிணாமம் ஆயிருக்குல்ல. தலைவர் அவர்கள் 20 ஆண்டுகளாக திட்டமிட்டு காய் நகர்த்தி மிக தெளிவான ஒரு பார்வையோடு தான் அவர் வர்றார். அப்படி வரக்கூடியவர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான அந்த அரியணையில் அமர வைக்க வேண்டும் என்று தான் எங்களை போன்ற தோழர்கள் நாங்கள் உழைத்து கொண்டிருக்கோம், போராடி கொண்டிருக்கோம், பேசி கொண்டிருக்கோம்.
திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில விரிசல் வந்துருச்சா அப்படின்ற பேச்சுக்கள் மிக பெரிய அளவுக்கு உச்சத்துக்கு போய் இப்பதான் கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. இந்த சூழல்ல அன்பு இளவலுக்கு வாழ்த்துக்கள்னு போட்டிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அது அவர் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே வாழ்த்துறாங்க. கொள்கை தெளிவோடும் சித்தாந்த தெளிவோடும் பார்வை கொண்ட அதில் மூர்க்கமாக செயல்படக்கூடிய எல்லாருமே எங்களை வாழ்த்துறார்கள், பாராட்டுகிறார்கள், போற்றுகிறார்கள். அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா அவர்கள் அன்பு இளவல் அவர்களுக்கு பாராட்டுகள் என்று சொல்லியிருக்கிறாங்கல்ல, அது வந்து வரவேற்கக்கூடியதானே. காலம் காலமாக ஒரு கூட்டம் இன்று வரை, அதாவது தந்தை பெரியார் அவருடைய நினைவிடத்திற்கு செல்வதற்கு முன்பு வரை எங்களை மிகவும் கொச்சைப்படுத்தி விமர்சனம் செய்தார்கள். பிஜேபி சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, RSS சொல்லி தான் இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதனால வந்து இவர் யாரும் நம்பாதீங்க அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்களா, அதெல்லாம் தவிடு பொடியாக்கப்பட்டிருக்கு. அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த அறிக்கையை அதை வெளிப்படுத்துது. இவர் வந்து சமத்துவத்திற்கானவர், சமூக நீதிக்கானவர், இவர் மக்களுக்கானவர், இவர் பிற்போக்குத்தனமான அரசியலை நோக்கி செல்லக்கூடியவர் அல்ல, முற்போக்கு அரசியலை நோக்கி செல்லக்கூடியவர், இவர் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது அவருடைய அறிக்கை. அதனால் அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
சீமான் பேசவே இல்லையா அதை பத்தி இன்னும்?
இல்ல பேசுவாங்க, ஒவ்வொருத்தரா பேசுவாங்கங்க. காலமும் நேரமும் சூழலும் கனிந்து வரும்.
ஏன்னா அதுதான் கேட்டேன். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரியார் மீது அவங்க விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்கள். அந்த வகையில விஜய் அவர்களுடைய இந்த செயல்பாடை எல்லாரும் வரவேற்கிறாங்க அப்படின்னும் போது சீமான் அவர்கள் எப்படி பார்ப்பாரு?
ஏங்க, நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. மற்ற கட்சிகளை வாழ்த்துவார்கள், பாராட்டுவார்கள் என்பதற்காக அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டு மக்களை நம்பி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் அரியணைகள் அமர்த்துவார்கள் என்கின்ற ஒரு பார்வையோடு நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் எங்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற பார்வை தான் ரொம்ப முக்கியமானது. மக்கள் எங்களை கொண்டாடுறாங்க, வரவேற்கிறாங்க, பாராட்டுறாங்க. குடும்பம் குடும்பமாக, கூட்டம் கூட்டமாக கட்சியில் இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. எங்கள் மீது நம்பிக்கை வைத்ததுனால தானே கட்சியில இணைகிறாங்க. இது வரைக்குமே 90 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கட்சியில் உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க. அறிக்கையிலே தலைவர் அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, பெண் உரிமை, பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் கல்வி பெற வேண்டும், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த கொள்கையோடு எங்களுடைய அரசியல் பயணம் இருக்குன்று வெறும் வார்த்தையால் அவர் சொல்லலைங்க. எங்க கட்சியில் சேர்க்கை அணி என்று ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அணியை தலைமையேற்று நடத்துபவர்கள் பெண்கள். பெண்கள் தலைமையில தான் சேர்க்கை அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அவர்கள் தான் அந்த உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி கொண்டிருக்காங்க. கட்சியினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளராக ஒரு இஸ்லாமிய பெண் நியமிக்கப்பட்டிருக்கார். எங்களுடைய வெறும் வெற்று வார்த்தைகள்லாம் கிடையாது, அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை கிடையாதுங்க. பெண் அடக்குமுறையிலிருந்து வெளியில வந்தாதான் உலக அடக்குமுறையை வந்து நம்ம மீட்க முடியும்னு பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அப்போ எங்களுடைய கருத்தியல் சித்தாந்தம் எல்லாமே இந்த மக்களுக்காக இருக்கிறது. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய, முடக்கப்பட்டு கிடக்கின்ற, அடிமைப்பட்டு கிடக்கின்ற மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கை தலைவராக எங்களுடைய தளபதியுடைய அரசியல் பயணம் இருக்கும். அதை விரும்பாதவர்கள் எங்கள் மீது விமர்சனத்தை முன்வைப்பாங்க. அந்த விமர்சனத்தை நாங்கள் ஆரோக்கியபூர்வமாக களத்தில் நாங்கள் எதிர்கொள்கிறோம்.
ஓகே, இதெல்லாமே ஓகே ஃபைன். மாநாடு ஏன் டிலே ஆகுது?
இல்லைங்க, மாநாடு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மாநாடு திட்டமிட்டு அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி தான் கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு என்கின்ற ஒரு உயர்ந்த கொள்கையோடு அண்ணா அவர்களை பின்பற்றக்கூடிய தோழர்கள் தான் நாங்கள். எங்கள் தலைவர் அவர்களும் பின்பற்றாங்க. அண்ணா அவர்கள் கூட நம்ம வந்து ஒரு அறிக்கைகள் நம்ம தலைவர் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இந்த மாநாடு என்பது மிகவும் கட்டுக்கோப்பாகவும் கண்ணியத்தோடும் ஒரு கடமை உணர்வோடும் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் என்பதை எங்கள் தலைவர் அவர்கள் விரும்புகிறாங்க. எந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எங்கள் தலைவர் அவர்கள் வந்து ஒரு காற்றாற்று வெள்ளம் போன்றவர், சுனாமி போன்றவர். அவர் ஒரு சுனாமியை வந்து உங்களால் வந்து செங்கல் சுவர் போட்டு தடுத்துற முடியுமா? ஒரு பெரும் காற்றாற்று வெள்ளம் வருது, அதை வந்து மண்ணு போட்டு தடுத்துற முடியுமா? அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக, வெறும் கரிஸ்மேட்டிக் மட்டும் கிடையாது, கொள்கை லீடராக வரக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள். அதனால எங்களுடைய மாநாட்டெல்லாம் யாரும் தடுக்கவும் முடியாது. எங்களுக்கு கொஞ்சம் காலம் தேவைப்படுது. ஏன்னா இப்போ அந்த தலைவர் அவர்கள் அங்கே பேசுகிறாங்க அப்படின்னா எங்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள், எங்கள் தலைவரை நேசிக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுவாங்க. அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குல்ல. இந்த அரசும் காவல்துறையும் விட்டுருங்க, அவங்களுக்கு அவங்க அப்பாற்பட்டோம். ஆனால் எங்களை பார்க்கக்கூடிய, எங்கள் தலைவரை பார்க்கக்கூடிய, எங்கள் மாநாட்டிற்கு வரக்கூடியவர்களுக்கு சரியான வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்கணும். அவர்களுக்கு பாதுகாப்பை நம்ம உறுதி செய்யணும். அந்த ஒரு ஒழுங்குமுறையை ஏற்படுத்தக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால வேற ஒன்றும் எந்த டிலேவும் கிடையாது, வேற எதுவுமே கிடையாது.
ஓகே, மத்தபடி வேற எந்த ப்ரெஷரும் கிடையாது, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எதுவும் இல்லையா?
எந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் எங்களை ஒண்ணுமே பண்ணாதுங்க. தலைவர் அவர்கள் 20 வருஷமா அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் பார்த்து வந்தவர் தானே அவரு.
ஓகே, ஏன்னா இவங்களுக்கு அனுமதி கொடுத்தாலும் கூட 33 நிபந்தனைகள் கொடுத்து அந்த நிபந்தனைகள் அடிப்படையில தான் நடத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்களால என்ன பண்றதுன்னு தெரியல, ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க.
என்ன பண்றதுலாம் கிடையாது மேடம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற உயர்ந்த பார்வையோடு இருக்காரு. எங்க தலைவர் சொடக்கு போட்டாருன்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுரும். பரவாயில்ல, மாநாட்டை நம்ம நடத்துவோம் அப்படின்னா அங்க வரக்கூடிய மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இங்க காவல்துறை இருக்கா? 5 லட்சம் பேர் வராங்கன்னா நீங்க எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? அப்ப இந்த அரசுக்கும் ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற எங்க தளபதி அவர்கள் நினைக்கிறாங்க. சொன்ன தேதியில நம்ம மாநாடு நடத்துறோம், தோழர்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு ஒரே ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா விக்கிரவாண்டி தாங்குமா? விழுப்புரம் தாங்குமா? இல்ல தமிழ்நாடு தான் தாங்குமா? சட்ட ஒழுங்கை உங்களால் சரி செய்ய முடியுமா? இந்த தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியுமா? அப்ப எங்க தலைவர் அவர்கள் பொறுப்புணர்வோடு செயல்படுறாரு. நம்மளுடைய அரசியல் என்பது ஒரு எளிமையான ஒரு அரசியல், மக்களுக்கான ஒரு அரசியல். மக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்பட்டுறக்கூடாது, எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது, நம்ம தோழர்களுக்கும் எந்த வழக்குகள் வந்துடக்கூடாது என்று மிகவும் ஒரு உயர்ந்த பார்வையோடு ஒரு அமைதியான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாரு. இந்த அரசுக்கு களங்கம் ஏற்பட்டுறக்கூடாது, இந்த அரசுக்கு வந்து ஒரு அவப்பேர் ஏற்பட்டுறக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தோடு செயல்படுறாரு. திமுக தான் அவரை பாராட்டணும். எங்க தலைவர் நினைச்சாருன்னா
பட் அட்லீஸ்ட் அதை சொல்லலாம்ல, தள்ளி போகுது இல்ல இந்த நேரத்துல வைக்கிறதா இருக்கேன் அப்படின்ட்டு எதுவுமே சொல்லவே இல்லையே.
இல்ல அதற்கான செயல், அதற்கான கலந்தாய்வு கூட்டங்கள், அதற்கான செயல்பாடுகள் எல்லாமே போயிட்டு இருக்குங்க.
அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே
எல்லாமே முறையா அறிவிப்பாங்க, எல்லாமே முறையா அறிவிக்கிறாங்க, பத்திரிகைக்கு சொல்றாங்கல்ல, அது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. தலைவர் அவர்கள் அறிக்கைகளுக்கு வெளியிடலாம். அதனால நாங்க வந்து பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த பொய் பிரச்சாரம்லாம் நாங்கள் நீங்க பரப்புரை செய்யாதீங்க. எங்க தலைவர் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் அந்த உரிமைகள் இருக்கு.
இல்ல, அந்த நிபந்தனைகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள செய்து முடிக்க முடியாது, காலதாமதம் ஆகும் அப்படின்னு தான் கேக்குறேன்.
ஏங்க, சட்டம் வந்து அனைவருக்கும் சமம் நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நேத்து நடந்த அந்த பவள விழால YMCA மைதானத்துல அந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த YMCA மைதானத்துடைய அந்த நெடுஞ்சாலையில ஆள் உயர பதாகைகள், ஆள் உயர பேனர், அவ்வளோ பெரிய கட் அவுட்டு. அப்போ ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, மற்ற கட்சிகளுக்கு ஒரு நீதியா? கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், தமிழக வாழ்வுரிமை கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகளே தங்களுடைய சொந்த கட்சியினுடைய கொடியை தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஏற்ற முடியல, கொடி கம்பம் நட முடியல. ஆனா திமுக அவங்க நினைச்ச நேரத்துக்கு கொடி கம்பம் ஏத்திக்கிறாங்க, கொடியை பறக்க விடுறாங்க. அப்போ சட்டம் என்பது அனைவருக்கும் சமமா இருக்கணும்ல. ஆளுங்கட்சிக்கு ஒரு சட்டம், மற்ற கட்சிகளுக்கு வேறு விதமா ஒரு சட்டம். இதுதான் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் சொல்லி கொடுத்த சமூக நீதியா? அப்போ சமூக நீதி சமூக நீதி வாய்க்கிலேயே பேசுற அரசாங்கம் சமூக நீதியை சரியா கடைபிடிக்குதா? கடைபிடிக்கிறது இல்லை.
இல்ல, சட்ட சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னும் போது ப்ராப்பரான லீகல் அட்வைசர் கூட உங்களுக்கு கிடையாது. எல்லாத்துக்குமே பொதுச் செயலாளர் தான் போகணுமா அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது.
ஏங்க, எங்களுக்கு வந்து மாநாடு நடத்த முடியல, எங்களுக்கு பயங்கரமான நெருக்கடி இருக்குது, நாங்க பார்த்து பயப்படுறோம். நாங்க ஏதாவது அந்த இடத்துல நாங்க சொல்லமா? நாங்க பயப்படவே இல்லைங்க. மாநாடு நடக்குங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எங்க தலைவர் அவர்கள் பேச போறாங்க, எங்க தலைவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான கூட்டம் வரப்போகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. மாநாட்டில் எல்லாம் தலைவர் அவர்கள் பேச போறாங்க. நாங்க எந்த இடத்துலயுமே நாங்க பயந்துட்டோம், ஐயோ இந்த அரசு எங்களை ரொம்ப அச்சுறுத்துது, எங்களால மாநாடு நடத்த முடியாம போச்சு நாங்க சொன்னோமா?
இல்ல பயந்துட்டீங்கன்னு கிடையாது, உங்களுடைய தொண்டர்களே ஆர்வமா இருப்பாங்கல்ல, எப்ப வந்து பேசுவாங்க, எப்ப நம்ம மாநாட்டுல போய் கலந்துக்கிறது அப்படின்ட்டு அந்த ஒரு ஆர்வத்துக்காக தான் கேட்கிறேன்.
அதெல்லாம் முறையான அறிவிப்புகள் எங்க தலைவர் அவர்கள் சொல்லுவாங்க. எங்க தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்கன்னா சிங்கம் போன்று வேலை செய்யக்கூடியவர்கள் எங்களுடைய தோழர்கள். அந்த அடிப்படையில் மிக விரைவில் மாநாடு குறித்து தேதிகள் வந்து எங்க தலைவர் அறிவிப்பாங்க, எங்க பொதுச் செயலாளர் அறிவிப்பாங்க. அறிவித்தவுடன் அதற்கான வேலைகள் மிக வேகமாக நடக்கும். மிகப்பெரிய ஒரு படைபலம் இருக்கு. அந்த படைபலத்தை வந்து அரசியல் மயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தோழர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருடைய நினைவிடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்துறாங்க, அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்துறாங்க. இது போன்று லட்சக்கணக்கான, நீங்க சொன்னீங்கல்ல ரசிகர்கள் கூட்டம் ரசிகர்கள் கூட்டம் சொன்னீங்களே, அந்த ரசிகர்கள் கூட்டத்தை எங்க தலைவர் அவர்கள் அரசியல் மயப்படுத்தியிருக்கிறார். இப்ப நீங்க தலைவர் அவர்களுடைய அந்த ரசிகர் கூட்டம்னு சொல்ற அந்த ரசிகர்களை அழைத்து இந்த இடத்துல உட்கார வச்சு நீங்க பேசுனீங்கன்னா சமூக நீதியை பேசுவாங்க, சமத்துவத்தை பேசுவாங்க, சுயமரியாதையை பத்தி பேசுவாங்க, திராவிட வரலாறை பத்தி பேசுவாங்க, தமிழ் தேசிய வரலாறை பேசுவாங்க, அண்ணல் அம்பேத்கர் யார் என்று கேட்டா பேசுவாங்க, பெரியாரை பத்தி பேசுவாங்க, காகிதம் இல்லத்தை பேசுவாங்க, காமராஜரை பேசுவாங்க. அந்த அளவுக்கு அரசியல் மயப்படுத்தியிருக்கிறாரு. வெறும் ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு அவர் அரசியலுக்கு வரல. அந்த ரசிகர்கள் என்கின்ற அந்த பிரம்மாண்ட கூட்டத்தை அரசியல் மயப்படுத்தி எல்லாரையும் தலைவர்களாக அவர் உருவாக்கியிருக்காரு. அவர் மட்டும் தலைவராக உருவாகல, அவர் பின்னாடி வந்த லட்சக்கணக்கான அந்த இளைஞர்களையும் தலைவர்களாக உருவாக்கி ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையோடு அவர் வர்றார்.
புரியுது. நீங்க மாநாடு நடத்துறதா இருந்தீங்க, பட் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது.
மாநாடு நடந்ததாங்க போறோம், இருந்தீங்கன்னு இல்லை, மாநாடு உறுதியாக நடக்க தான்.
அதுதான் காலதாமதம் ஆகுது. நான் முடிச்சிடுறேன். காலதாமதம் ஆகுது. பட் அதுக்கு முன்னாடியே அக்டோபர் 2ஆம் தேதி விசிகா தலைமையில ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காங்க, மது ஒழிப்பு மாநாடு. அண்ட் விஜய் அவர்களும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ட்டு அழைப்பு விடுத்திருக்காங்க. போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வந்து நோக்கம் மிக நியாயமான ஒரு நோக்கம். மதுவினால் இந்த சமூகம் பாழ்படுகிறது, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது, நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இது நடப்பதற்கு மூல பிரதான காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்கள் தான். அதுவும் குறிப்பாக மது போன்ற போதைப் பொருள் தான். அதை வந்து தடை செய்யணும். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும் என்கின்ற ஒரு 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 நல்ல நோக்கத்தோடு அண்ணன் திருமா அவர்கள் மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.